ஆதி காலத்தில், அதுவும் நவக்கிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. இதிலிருந்தே இந்த ஆலயம் மிக மிக பழமையானது என்பதை அறியலாம். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதாகமங்களின் ரகசியங்களை உபதேசம் செய்த இடம் இதுவாகும். உத்திரன், ருத்திரன், கோசம் மங்கை. மங்கைக்கு உத்திரன் உபதேசம் செய்த இடம், ஆதலால் உத்திரகோசமங்கை என்றானது. இத்தல மூலவர் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றியவர். இங்கு மூன்று மூர்த்தங்கள். மங்களேச்சுவரர், மங்களேசுவரி, ஆடல்வல்லான் மூர்த்தியும் இங்கே, நடராசர், மரகதப் பச்சை, தீர்த்தமும் இங்கே பச்சை, விருட்சமும் இங்கே பச்சை. என்ன ஒரு ஒற்றுமை பாருங்கள். கோவிலின் தொன்மை நம்மை வியக்க வைக்கிறது. மகாபாரதப் போர் ஐந்தாயிரத்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது. கிமு மூன்றாயிரத்து நூறு. அப்போதுதான் பரீட்சித்து மகராசன் காலத்தில் கலிகாலம் பிறந்தது. அந்த காலத்தில் இந்த கோவில் இருந்திருக்கிறது. அதற்கும் முந்தியது இராமாயணக் காலம். இலங்கேசுவரன் இராவணன் இங்கே வந்து வணங்கிச் சென்றிருக்கிறான். இங்குள்ள மங்களேச்சுவரர் மண்டோதரிக்கு அருளியவர். உலகிலேயே மிகச்சிறந்த சிவ பக்தனைத்தான் திருமணம் முடிப்பேன் என்று காத்திருந்தாள் மண்டோதரி. இதனால் அவளுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்தது. பின்பு இத்தல ஈசனையும் அம்பாளையும் மண்டோதரி வழிபட்டாள். அதன் பிறகே ராவணனை கரம் பிடித்தாள். மேலும் ராவணன் மண்டோதரி திருமணம் இத்தலத்திலேயே நடைபெற்றது என்று கூறப்படுகிறது. இங்குள்ள அர்ச்சகர் கூற்றுப்படி இராவணனுக்கும் மண்டோதரிக்கும் நடந்த திருமணமே மங்களேச்சுவரர் சன்னதியில்தான் நடந்ததாம். மங்களேச்சுவரரே அதை முன்னின்று நடத்தியதாகவும் நம்பப்படுகிறது. இராவணனைப் போல சிவ பக்தனை பார்க்கவே முடியாது. இந்த ஊர் மங்களேசுவரராகிய சிவபெருமான் இராவணன் கையில் பால சிவனாக தவழ்ந்த கதையும் ஒன்று உண்டு. ஆகஸ்ட் அவன் காலத்திலும் இந்த கோவில் இருந்திருக்கிறது. வலை வீசி விளையாண்ட படலம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று கேட்பதை விட ஏகிபியு நாகராசனின் திருவிளையாடல் சினிமா படம் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டால் உங்களுக்கு நன்றாக விளங்கும். அதில் வரும் கடைசிக் கதைதான் இந்த வலைவீசி விளையாண்ட படலம். அது நா.